உயிர் நாவில் உருவான உலக மொழி, மொழிகளுக்கெல்லாம் தாய் என் தமிழ்மொழி. திமிரொன்று பிடிக்கும் அது என் தமிழுக்காய் மட்டுமே இருக்கும். உடலில் ஏறும் முறுக்கெல்லாம் அதுவும் என் தமிழுக்கே ஆன செருக்காக இருக்கும். அழகு சொற்கள் கொட்டி கிடக்கும் சுரங்க மொழி, எண்ணற்ற இலக்கியங்கள் கண்ட மொழி, தேரழுந்தூர் கம்பன் கவி பாடிய அமுத மொழி, வள்ளுவத்தை நமக்குள்ளே விதைத்த இனிய மொழி, நம் செம்மொழியாம் தாய் தமிழை வணங்கி இந்த ஆண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு வரவேற்புரையை தொடங்குகின்றேன். பள்ளியின் 2025 2026ஆம் ஆண்டு நிகழ்வுகளை அழகாக வரிசைப்படுத்தி துல்லியமாக தரவிருக்கும் 16 வருடங்களாக இப்பள்ளியில் ஆசிரியராகவும் அலுவலகப் பணியிலும் முத்திரை பதித்து வரும் ரோட்டரி கிளப் வழங்கும் நேஷன் பில்டர் அவார்டு பெற்றவரும் பள்ளியின் சிறந்த ஆசிரியருக்கான விருது பெற்றவருமான பள்ளியின் துணை முதல்வர் திருமதி ஐ விஜி அவர்களை வருக, சிறப்பாக ஆண்டறிக்கையை தருக என மகிழ்வோடு வரவேற்கின்றேன். சீர்மிகு பள்ளியாம் சிறந்ததொரு பள்ளி, பாவட்ட குடியின் அடையாளமாய் திகழ்கின்ற ஒப்பற்ற பள்ளியாம். ஆம், நமது மாஸ் மெட்ரிக் பள்ளியின் 16வது ஆண்டு விழா மற்றும் விளையாட்டுப் போட்டிக்கான பரிசு வழங்கும் விழா என இருவரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் வேதா குடும்பத்தின் ஆணிவேராயிருந்து வழிநடத்தி செல்லும் மூத்தவர் திரு கருணாநிதி அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். உலகின் முழுமுதற் கடவுளாக கொண்டாடும் ஒரே தெய்வம் பெற்ற தாய் மட்டுமே. அத்தகைய தெய்வத்திற்கு நினைவிடம் எழுப்பி வேதா என்று அன்னையின் பெயரை தாங்கிய கல்வி நிறுவனத்தை உருவாக்கி எண்ணற்ற ஏழை மாணவிகளுக்கு கல்வியை கொடுத்து இந்தியா மட்டுமல்லாமல் உலக நாடுகளிலும் செவிலியர் பணியை பெற்றுத்தந்து அவர்களின் பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைந்து குடும்பம் மகிழ்வுடன் இருக்க உதவி வருபவரும் தங்க கிரீடத்தில் வைரம் பதித்தார் போல மாஸ் பள்ளியும் அமைந்துவிட்டது என்பது மேலும் சிறப்பினை சேர்க்கிறது. இத்தனை பெருமைக்குரிய நம் பள்ளியின் தாளாளர் ரொட்டேரியன் வேதா மகேந்திரன் அவர்களை அனைவரின் சார்பாக வரவேற்பதில் பெரிதும் மகிழ்கின்றேன்.
உழைப்பினால், தன்னம்பிக்கையினால் எதையும் சாதித்து வாழ்வில் உயர்ந்த நிலையை எட்ட முடியும் என்பதை நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கும் வந்தவாசி அருகில் உள்ள வரதராஜபுரத்தில் சங்கர் ஏழுமலை எனும் எளிய மனிதர் சென்னையில் திரைப்படத்துறையில் 1988இல் காலடி பதித்து 1990இல் வெளிவந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த அதிசய பிறவி திரைப்படத்தில் அவரின் முன் தன்னுடைய நடன திறமையை காட்டி அதிலிருந்து இன்று வரை கோலோச்சி நிற்கும் சிறந்த நடன கலைஞர், தேசிய விருது பெற்ற நம் சிறப்பு விருந்தினர், நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர நடிகர் டாக்டர் கிங்காங் அவர்களை எல்லோரின் பலத்த கைத்தட்டல் ஆரவாரத்துடன் வருக வருக என மகிழ்வோடு வரவேற்கின்றேன். முன்னிலை வகிக்கும் பாவட்டக்குடி ஜனாப் எம் பஷீர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களையும் வரவேற்பதில் மகிழ்கின்றேன். தலைமையுரை ஆற்ற வந்திருக்கும் பேரளம் திரு தீன கௌதமன் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். வாழ்த்துரை வழங்க இசைந்துள்ள பேரளம் காவல்துறை ஆய்வாளர் திரு என் கோகுலக்கண்ணன் அவர்களையும் ரொட்டேரியன் திரு சி செல்லதுரை செயலாளர் பிரைட் ரோட்டரி கிளப் மயிலாடுதுறை அவர்களையும் பள்ளியின் சார்பாக வரவேற்று மகிழ்கின்றோம். ஒரு நிகழ்ச்சியில் எல்லோரும் ரசித்து பார்த்து அந்நிகழ்வு வெற்றி பெற பெரிதும் காரணமாக இருப்பவர்கள் அந்த நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கும் வர்ணனையாளர்களே. அதுபோல நம் ஆண்டு விழாவும் சிறப்பாக அமைந்ததற்கு.